mahindha ராஜபக்ஷவின் பெயரை கோமாகம தியகம சர்வதேச மைதானத்தில் மிக விரைவில் நீக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக அனுரகுமார அரசு அறிவித்துள்ளது. குறித்த விடயத்தை இளைஞர் விவகாரம் மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சரவை அமைச்சர் சுனில் குமார கமகே தெரிவித்துள்ளார். கோமாகம தியகம சர்வதேச மைதானத்தில் நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பிலேயே அவர் இதனை தெரிவித்துள்ளார். அவர் தொடர்ந்தும் கருத்து தெரிவிக்கையில், இந்த விளையாட்டு வளாகம் தற்போது மிகவும் பாழடைந்த நிலையில் உள்ளதுடன் பெருமளவிலான பொது பணம் வீணடிக்கப்பட்டுள்ளது. எனவே தனியார் துறை முதலீட்டாளர்களுடன் இணைந்து விளையாட்டு வளாகத்தை மேம்படுத்துவது அவசியம் எனவும், இதற்கு எந்தவொரு முதலீட்டாளரும் விளையாட்டு வளாகங்களை பராமரிக்க பணத்தை முதலீடு செய்ய மாட்டார்கள் என்பதால் mahindha ராஜபக்ஷவின் பெயர் நீக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் அமைச்சர் தெரிவித்துள்ளார். இந்த விளையாட்டு வளாகத்தின் கட்டுமானத்தின் போது நடந்த மோசடி மற்றும் ஊழல் குறித்து சிறப்பு விசாரணை ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் mahindha ராஜபக்ஷவின் பெயரில் விளையாட்டு வளாகங்களை நடத்துவதற்கு எந்த முதலீட்டாளரும் பணத்தை முதலீடு செய்ய மாட்டார்கள் என்று நம்புவதால் அந்த பெயரை நீக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் அமைச்சர் தெரிவித்துள்ளார். பிரேசில் நாட்டைச் சேர்ந்த உலக புகழ்பெற்ற கால்பந்தாட்ட நட்சத்திரம் ரொனால்டோவின் வருகை காரணமாக இலங்கையின் சுற்றுலா தலங்கள் உலகளாவியில் பேசும் பொருளாக மாறியுள்ளன. பிரேசில் கால்பந்தாட்ட நட்சத்திரமான ரொனால்டோ இந்நாட்களில் சுற்றுலா நோக்குடன் இலங்கைக்கு வருகை தந்துள்ளார். ரொனால்டோவின் இலங்கை வருகையின் போது ஸ்ரீலங்கன் விமான சேவையின் அவர் பயணம் செய்த புகைப்படங்கள் சமூக வலைதளங்களில் வைரலாகி பரவிக் கொண்டிருக்கின்றன. இந்நிலையில் இலங்கையின் புகழ்பெற்ற சுற்றுலா தலங்களில் ரொனால்டோ பொழுதுபோக்கும் புகைப்படங்கள் தற்போது உலகளாவியில் பேசும் பொருளாக தொடங்கியுள்ளன. ரொனால்டோவின் சமூக வலைதள கணக்குகளில் பகிரப்படும் குறித்த புகைப்படங்கள் பல்லாயிரக்கணக்கான ஆதரவாளர்களின் மீள்பகிர்வு செய்யப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது. ராஜபக்சர்களின் அரசாங்கத்தில் இரும்பு கரம் கொண்டு ஊடக சுதந்திரம் நசுக்கப்பட்ட போது அந்த அரசாங்கத்தின் முக்கியஸ்தராக இருந்த டலஸ் அழகப்பெரும ஊடக சுதந்திரம் பற்றி பேசுவதை காட்டிலும் முரண்பாடானது வேறு எதுவும் இல்லை என அமைச்சர் நலிந்த ஜெயசித்த தெரிவித்துள்ளார். முன்னாள் அமைச்சர் டலஸ் அழகப்பெரும வெளியிட்ட அறிக்கை பதிலளிக்கும் வகையில் தாமும் அறிக்கை ஒன்றை வெளியிட்டு அவர் அதனை குறிப்பிட்டுள்ளார். முன்னாள் ஊடக அமைச்சர் டலஸ் அழகப்பெரும நேற்று முன்தினம் ஒரு அறிக்கையில் வெளியிட்டு தற்போதைய அரசாங்கம் ஊடக அடக்குமுறையில் ஈடுபட்டுள்ளதாக சுட்டிக்காட்டியிருந்தார். கடந்த செப்டம்பர் 23ஆம் தேதி முதல் 107 நாட்களில் ஊடகங்கள் குறித்து அரசாங்கம் தேவையற்ற அச்சத்தை ஏற்படுத்தியுள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். டலஸ் அழகப்பெருமையின் அறிக்கைக்கு பதிலளிக்கும் விதமாக சுகாதாரம் மற்றும் வெகுசன ஊடக அமைச்சர் நலிந்த ஜெயதிச நேற்று ஒரு அறிக்கை ஒன்றை வெளியிட்டிருந்தார். குறித்த அறிக்கையில் ஊடக சுதந்திரம் பற்றி டலஸ் அழகப்பெரும எழுப்பியுள்ள கவலை எந்த அளவுக்கு நேர்மையானது என ஆராய வேண்டியுள்ளதாக குறிப்பிட்டுள்ளார். ராஜபக்சர்களின் ஆட்சியில் ஊழல் மற்றும் மோசடிகளை வெளிக்கொணர்ந்த ஊடகவியலாளர்களுக்கு நேர்ந்த விபரீதங்களை அனைவரும் நன்றிக்கவர். டலஸ் வெளியிட்டுள்ள அறிக்கையின் மூலம் அவரது தலைவர்கள் செயற்பட்ட விதம் கண்முன்னே வந்து செல்கின்றது. ஊடகவியலாளர்கள் பல்வேறு அரசாங்கங்களின் கீழ் பழிவாங்கப்பட்டமை மற்றும் அச்சுறுத்தலுக்கு உள்ளாக்கப்பட்டமை தொடர்பில் ஏனையவர்களை விடவும் எமக்கு சிறந்த புரிந்துணர்வு உள்ளது.
எனவே இதுபோன்ற செயற்பாடுகள் மீண்டும் ஏற்படாதிருப்பதற்கு நடவடிக்கை எடுக்கும் அதேவேளை இவ்வாறான செயற்பாடுகளில் ஈடுபட்டவர்களுக்கு எதிராக தகுந்த நடவடிக்கை எடுப்பதற்கு பின்னிற்கப் போவதில்லை எனவும் சுகாதார மற்றும் வெகுஜன ஊடக அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ குறித்த அறிக்கையில் தெரிவித்துள்ளார். திருகோணமலை வீரநகர் கரையோர பகுதியில் உள்ள குடியிருப்பு பகுதி ஒன்று திடீரென கடலுக்குள் உள்வாங்கப்பட்டுள்ளதால் மக்கள் அச்சமடைந்துள்ளனர். கடந்த சில தினங்களாக கடலரிப்பால் அப்பகுதி கடலுக்குள் உள்வாங்கப்பட்டு வருவதையும் இவ்வாறான காட்சியை தம் வாழ்வில் முதன்முறை காண்பதாகவும் அப்பகுதி மக்கள் தெரிவிக்கின்றனர். இந்த கடலரிப்பால் கடற்கரையை அண்டி காணப்படும் சில வீடுகள், மதில்கள், அத்திவாரம், சுவர்கள் இடிந்து வீழ்ந்துள்ளன. இந்த கடற்பகுதியில் பாரிய இரும்பு பின்னல் தொகுதி ஒன்று கரையின் நீளமான பகுதிக்கு வெளிவருவதாகவும் இது என்ன என்பது தொடர்பில் அறிய முடியாதுள்ளதாகவும் பிரதேச மக்கள் தெரிவிக்கின்றனர். கடலரிப்பிலிருந்து தம்மை பாதுகாப்பதற்கு அரசாங்கம் உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் அப்பகுதி மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். முன்னாள் அமைச்சரான பசில் ராஜபக்ஷ தொடர்பான விசாரணைகளை ரகசியமான முறையில் முன்னெடுக்கப்பட்டு வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன்படி பசிலுடன் கடந்த காலங்களில் நெருக்கமாக செயற்பட்ட வர்த்தக துறையினர் உட்பட முக்கிய அதிகாரிகளிடம் விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வாக்குமூலங்கள் பெறப்பட்டுள்ளன. பசிலின் சொத்துக்கள், சேமிப்புகள், வீடு உள்ளிட்ட சொத்துக்கள் தொடர்பில் புலனாய்வு பிரிவினர் தீவிரமாக தகவல்களை சேகரிக்க தொடங்கியுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. இதேவேளை சர்வதேச பிடியாணை பெறக்கூடிய வகையில் மிக விரைவில் பசிலுக்கு எதிராக நீதிமன்றத்தில் வழக்கொன்றை தொடுப்பதற்கான ஆவணங்கள் சேகரிக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. சமீபத்தில் சட்டமா அதிபருடனான சந்திப்பின் போது ஜனாதிபதி அனுர இவ்விடயம் தொடர்பில் முக்கியமாக கேட்டறிந்து கொண்டதாகவும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. வடக்கு கிழக்கு மாகாணங்களில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுவதாக வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. திணைக்களம் இன்றைய தினம் விடுவித்துள்ள அறிக்கையில் குறித்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. வடமேல் மாகாணத்திலும் கொழும்பு மற்றும் கம்பஹா மாவட்டங்களிலும் காலை வேளையில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யும். மேலும் கிழக்கு, ஊவா, மத்திய மாகாணங்களிலும் பொலனறுவை மாவட்டத்திலும் சில இடங்களில் 50 மில்லிமீட்டர் வரையில் மழை பெய்யக்கூடும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஊவா, மத்திய மாகாணங்களில் அவ்வப்போது மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடிய சாத்தியக்கூறுகள் காணப்படுவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் வடக்கு, கிழக்கு, வடமத்திய மற்றும் வடமேற்கு மாகாணங்களில் அவ்வப்போது மணிக்கு 100 கிலோமீட்டர் வேகத்தில் காற்றும் வீசக்கூடும். சப்ரகமுவ மற்றும் மத்திய மாகாணங்களில் சில இடங்களில் காலை வேளையில் பனிமூட்டம் நிறைந்து காணப்படும். இதேவேளை இடியுடன் கூடிய மழை பெய்யும் சந்தர்ப்பங்களில் ஏற்படும் அனர்த்தங்களை குறைப்பதற்கு தேவையான பாதுகாப்பு முன்னாயத்த நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் பொதுமக்களை அறிவுறுத்தியுள்ளது. மேலதிக வகுப்புக்கு சென்று கொண்டிருந்த சிறுமி ஒருவரை வேனில் வந்த மர்ம கும்பல் ஒன்று கடத்திச் செல்லும் சம்பவம் ஒன்று பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இது தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், காம்போல மாரியவத்த பகுதியைச் சேர்ந்த 18 வயதுடைய பாத்திமா ஹாமிரா என்ற பாடசாலை மாணவி இவ்வாறு கடத்தப்பட்டுள்ளார். இது தொடர்பில் மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளின் போது குறித்த சம்பவம் நேற்றைய தினம் இடம்பெற்றுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். மேலும் கடத்தலில் ஈடுபட்டவர் கம்பளை கஹடப்பிட்டிய பகுதியைச் சேர்ந்த 31 வயதுடைய முகமது நசீர் என்று போலீசார் குறிப்பிட்டுள்ளனர். கடத்தலில் ஈடுபட்ட நபர் சிறுமியின் உறவினர் என்பதுடன் குறித்த நபர் ஹத்தார் மற்றும் ஜப்பானில் பணிபுரிந்து வந்துள்ளதாகவும் மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. மேலும் கடத்தலுக்கு பயன்படுத்தப்பட்ட வேன் ரக வாகனம் துருவேல பகுதியில் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளதுடன் சிறுமியை மீட்க முன்வந்த இளைஞனுக்கு என்ன நடந்தது என்பது குறித்து போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். லிபரல் கட்சியை தலைமை பதவிக்கு போட்டியிடப் போவதில்லை என அமைச்சர் அனிதா ஆனந்த் தெரிவித்துள்ளார். எதிர்வரும் பொதுத் தேர்தலிலும் தாம் போட்டியிடப் போவதில்லை என அவர் தெரிவித்துள்ளார். அனிதா போக்குவரத்து மற்றும் உள்ளக வர்த்தக விவகார அமைச்சராக கடமையாற்றி வருகின்றார். அவர் தனது சமூக ஊடக கணக்குகளில் தேர்தலில் மீண்டும் போட்டியிடப் போவதில்லை என அறிவித்துள்ளார். அனிதா ஆனந்த் ஓர் சட்டத்தரணி என்பதுடன் சட்ட பேராசிரியர் என்பது குறிப்பிடத்தக்கது. அரசியலில் ஈடுபடுவதற்கு முன்னதாக அவர் சட்டத்துறை பேராசிரியராக கடமையாற்றியிருந்தார். அனிதா ஆனந்த் பிரதமர் ஜஸ்டின் ட்ரூடோவின் ஆட்சியில் பல்வேறு முக்கிய அமைச்சர் பதவிகளை வகித்துள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது. இதேவேளை வெளிவிவகார அமைச்சர் மெலனி ஜோலி, நிதி அமைச்சர் டொமினிக் லீ பிலாக் ஆகியோரும் கட்சி தலைமை பதவிக்காக போட்டியிடப் போவதில்லை என அறிவித்திருந்தனர் என்பதும் குறிப்பிடத்தக்கது. mahindha ராஜபக்ஷவின் பெயரை கோமாகம தியகம சர்வதேச மைதானத்தில் மிக விரைவில் நீக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக அனுரகுமார அரசு அறிவித்துள்ளது. குறித்த விடயத்தை இளைஞர் விவகாரம் மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சரவை அமைச்சர் சுனில் குமார கமகே தெரிவித்துள்ளார். கோமாகம தியகம சர்வதேச மைதானத்தில் நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பிலேயே அவர் இதனை தெரிவித்துள்ளார். அவர் தொடர்ந்தும் கருத்து தெரிவிக்கையில், இந்த விளையாட்டு வளாகம் தற்போது மிகவும் பாழடைந்த நிலையில் உள்ளதுடன் பெருமளவிலான பொது பணம் வீணடிக்கப்பட்டுள்ளது. எனவே தனியார் துறை முதலீட்டாளர்களுடன் இணைந்து விளையாட்டு வளாகத்தை மேம்படுத்துவது அவசியம் எனவும், இதற்கு எந்தவொரு முதலீட்டாளரும் விளையாட்டு வளாகங்களை பராமரிக்க பணத்தை முதலீடு செய்ய மாட்டார்கள் என்பதால் mahindha ராஜபக்ஷவின் பெயர் நீக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் அமைச்சர் தெரிவித்துள்ளார். இந்த விளையாட்டு வளாகத்தின் கட்டுமானத்தின் போது நடந்த மோசடி மற்றும் ஊழல் குறித்து சிறப்பு விசாரணை ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் mahindha ராஜபக்ஷவின் பெயரில் விளையாட்டு வளாகங்களை நடத்துவதற்கு எந்த முதலீட்டாளரும் பணத்தை முதலீடு செய்ய மாட்டார்கள் என்று நம்புவதால் அந்த பெயரை நீக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் அமைச்சர் தெரிவித்துள்ளார்.